அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மொத்த காலியிடம் வந்து பார்த்தீங்கன்னா 10-ஏ 10 வேகன்சி. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிகிரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கல்வி தகுதி, அதே மாதிரி விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்ன, இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, எந்த அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூலில் வேகன்சி வந்துக்குது, எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைங்க. அதே மாதிரி நீங்கள் மட்டும் பயனடைஞ்சால் போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆசிரியராக பணிபுரியறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலில் வேலை வாய்ப்பு வரும். அந்த தகவலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்போம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிடுவீங்க.